உலகில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர் யார் என்பது குறித்து அறிவதில் சினிமா ரசிகர்கள் பலரும் ஆர்வம் காட்டிட்டு வர்றாங்க. அந்த நடிகர் ஒரு படத்திற்காக மட்டும் அனைத்து வருவாய் மூலமாக சுமார் 1300 கோடி ரூபாயை பெற்றுள்ளார். இது மற்ற நடிகர்களை விடவும் அதிகமாகும். இந்தியாவை பொறுத்தளவில் நடிகர் SharukhKhan அதிக சம்பளம் வாங்கும் ஹீரோவாக அறியப்படுகிறார். இவர் ஒரு படத்திற்கு 250 கோடி ரூபாய் வரையில் வாங்குவதாக கூறப்படுகிறது. மேலும் இவர் ரெட் சில்லிஸ் என்ற தயாரிப்பு நிறுவனம் மூலமாகவும் படங்களை தயாரித்து வருகிறார். இந்த வகையிலும் இவருக்கு நல்ல வருமானம் கிடைக்கிறது. இதற்கு அடுத்த இடத்தில் நடிகர் vijay இருப்பதாக கூறப்படுகிறது. இவர் தற்போது ஒரு படத்திற்கு சுமார் 200 கோடி ரூபாய் வரை வாங்குவதாக கூறப்படுகிறது. உலக அளவில் ஒப்பிடும்போது பிரபல ஹாலிவுட் நடிகரான Keanu Reeves அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக அறியப்படுகிறார். 1999ஆம் ஆண்டு வெளியான தி matrix என்ற படத்தின் மூலமாக இவருக்கு வருமானம் மட்டும் 1300 கோடி ரூபாய் கிடைத்திருக்கிறது. இந்த படத்தில் நடிப்பதற்கு ஒப்பந்தமாகும் போது இவர் சம்பளத்துடன் படத்தின் லாபத்திலும் தனக்கு பங்கு வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். அந்த அடிப்படையில் படம் உருவான போது இவர் சம்பளமாக 255 கோடி ரூபாயை எடுத்துக்கொண்டார். இதனை தவிர்த்து தி matrix படத்துடைய தொலைக்காட்சி சார்ந்த நிகழ்ச்சிகள், சேட்டிலைட் உரிமம், OTT வருமானம் உள்ளிட்டவற்றில் Keanu Reevesக்கு வருமானம் கிடைத்திருக்கிறது. இதன் அடிப்படையில் இவருக்கு ஒட்டுமொத்தமாக தி matrix படத்தின் மூலம் 1300 கோடி ரூபாய் வருமானம் கிடைத்திருக்கிறது. தி matrix திரைப்படம் திரையரங்குகளில் மட்டும் 10,000 கோடிக்கு அதிகமாக வசூல் செய்துள்ளது. இதனை தவிர்த்து OTT தளங்களிலிருந்தும் தொடர்ந்து வருமானம் இந்த படத்துக்கு கிடைத்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.